இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாடாளுமன்ற தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி வழி நடத்திய அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார். வறுமை ஒழிப்பு, ஆரோக்கியம், பெண்கள் நலன், விவசாயிகள் முன்னேற்றம் போன்ற பல்வேறு திட்டங்கள் மக்களின் வளர்ச்சிக்காக செயல்படுத்தினார். Make in India, G S T, Swachh Bharat, சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி போன்ற முயற்சிகள் இந்தியாவை உலக அரங்கில் வலிமையாக நிலைநிறுத்தியுள்ளது. தேநீர் விற்ற சிறுவனில் இருந்து உலக தலைவராக உயர்ந்த மோடியின் பயணம் விடாமுயற்சியின் ஒரு எடுத்துக்காட்டு. வடக்கு குஜராத்தின் மெய்சானா மாவட்டத்தின் வாட் நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்த நரேந்திர மோடி சிறு வயது முதலே தேநீர் விற்று குடும்பத்திற்கு உதவியவர். எளிமையான வாழ்க்கை, சமூக பணிக்கான ஆர்வம், சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகளின் தாக்கம் ஆகியவை அவரின் வாழ்க்கை திசையின் திருப்பு முனையாக அமைந்தன. பதினேழு வயதில் இந்தியா முழுவதும் பயணம் செய்த அவர் பின்னர் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில் இணைந்தார். பாஜகவில் முக்கிய பொறுப்புகளை ஏற்றார். இரண்டாயிரத்து ஒன்றில் குஜராத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று நல்லாட்சி மற்றும் வளர்ச்சிக்கான முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றினார்.